பூம்புகாரில் நடைபெறவுள்ள வன்னியர் சங்க மகளிர் பெருவிழா மாநாட்டில் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்வார் என்றும் அதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் பாமக கௌரவ தலைவர் ஜி.கே.மணி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பூம்புகாரில் மாநாட்டிற்கான பந்தக்கால் நடும் விழாவை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் ஏற்படுவதை உறுதி செய்யும் வகையில் இந்த மாநாடு அமையும் என்று கூறினார்.
இந்த மாநாட்டில் பெண்ணின் பெருமையை போற்றுவதற்கு, பெண் உரிமையை காப்பதற்கு, எங்கு பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத கொடுமை நிகழ்வு நடைபெறுகிற இந்த நேரத்தில் பெண்கள் பாதுகாப்பை போற்றுகிற வகையில், பெண்கள் பாதுகாப்பை நாடெங்கும் நிலைநாட்ட வேண்டும் என்ற வகையிலேயும் இன்று பெண்களுக்கான இந்த மாநாடு இதுக்கு முழுக்க முழுக்க மருத்துவரையா தலைமையில் மருத்துவரையாவினுடைய வழிகாட்டுதலோடு நடைபெறுகிற மாநாடு.
சார், இந்த மாநாட்டுக்கு அன்புமணி அவர்கள்.
இந்த மாநாட்டுக்கு எங்கள் சென்னை மருத்துவர் அன்புமணி வருவார் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கட்டாயம் வரக்கூடிய சூழல் வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. நாங்கள் நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிறோம். இது நடத்துறது வன்னியர் சங்கம். வன்னியர் சங்கம் நடத்துது. யாரெல்லாம் கலந்து பேசி முடிவெடுத்து யாரெல்லாம் அழைக்கலாம்னு திட்டம் பண்ணுறோமோ அவங்களுக்கு அழைக்கிறோம். குறிப்பாக பெண்களை அதிகமாக அழைச்சி பேச வைப்போம். இன்னொன்று, இந்த மாநாட்டில் இது கண்ணகி கோவலனை போற்றுகிற மண் என்ற அடிப்படையில் கண்ணகி கோவலன் பெருமையை எடுத்து சொல்லுகிற மிகப்பெரிய நாடகம் நடைபெற இருக்கிறது. அதோட பெண்களின் வீர தீர சாகச நிகழ்ச்சிகளெல்லாம் இங்கே நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அற்புதமான கலை நிகழ்ச்சி, இது வரைக்கும் நடைபெறாத அளவுக்கு மிகப்பெரிய சிறப்பான கலை நிகழ்ச்சியை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம்.